சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதி செய்வதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பிரசார கூட்டம் மாத்தறை உயன்வத்த விளையாட்டரங்கில் இன்று நடைபெற்றது.
ජනතාව මාව ප්‍රතික්ෂේප කරපු අවස්ථාවේ මං තීරණය කළා මට ජනතාව
மக்கள் என்னை நிராகரித்த சந்தர்ப்பத்தில் என்னால் மக்களை நிராகரிக்க முடியாது என நான் தீர்மானித்தேன். மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. மக்கள் நிராகரித்தாலும் நாட்டின் தலைவர் என்ற வகையில் மக்களை நிராகரிக்காமல் மக்களுக்காக சவாலை ஏற்றுக்கொள்ள வேண்டிய கடப்பாடு எனக்கு இருந்தது. நாம் வங்குரோத்து அடைந்த நாடு ஒன்றையே பொறுப்பேற்றோம். எமது கடன் வழங்குனர்கள், முறி உரிமையாளர்கள் எம்மை நிராகரித்த நிலையில் நாட்டை ஏற்றோம். இரண்டு வருட திட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்து தற்போது I M F அமைப்பு, உலக வங்கி, ஆசிய அபிவிருத்தி வங்கியுடன் இணக்கப்பாட்டிற்கு வந்துள்ளோம். எமது கடன் ஸ்திரநிலை தொடர்பாகவும் எமது வங்குரோத்து நிலையை நீக்கி நாம் அபிவிருத்தி அடைய சந்தர்ப்பத்தை பெற்றுக் கொடுங்கள். இரண்டாவது தரப்பினர் எமக்கு கடன் வழங்கிய நாடுகள், அந்த பதினெட்டு நாடுகளுடனும் கலந்துரையாடி சீனாவுடன் தனியான உடன்படிக்கையும் ஏனைய நாடுகளுடன் மற்றொரு உடன்படிக்கையும் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டது. மீண்டும் எமது கடன் ஸ்திர நிலையை ஏற்றுக்கொண்டு புதிய முறைமையை உருவாக்கவும் நாம் வங்குரோத்து நிலையில் இல்லை என்பதை ஏற்றுக்கொண்டு நாட்டை அபிவிருத்தி செய்வதற்கான உடன்படிக்கைக்கு வர வேண்டியுள்ளது. இரண்டு உடன்படிக்கைகள் தனிப்பட்ட முறி கொள்வனவாளர்களுடனேயே கலந்துரையாட வேண்டியுள்ளது. நாளை அவர்களுடன் கலந்துரையாடி முழுமையான முடிவுக்கு கொண்டு வந்தால் இலங்கையின் வங்குரோத்து நிலை உண்மையில் ரத்தாகும். அந்த நாடுகள் நமக்கு மீண்டும் உதவிகளை வழங்கவுள்ளன. ஆகவே செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதிக்கு முன்னதாக எனக்கு பொறுப்பளிக்கப்பட்ட பணியில் ஒரு பகுதி முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாக என்னால் கூற முடியும். நாளை நாம் தனியார் முறியாளர்களுடன் உடன்படிக்கை ஏற்படுத்திக் கொண்டதன் பின்னர் இருபத்தி இரண்டாம் திகதி முதல் புதிய பயணத்தை ஆரம்பிக்க தயாராவோம்.
ගිවිසුම් වලට ආවයන් පස්සේ එහෙනම් අපි විසිදෙවනිදා ඉඳන් අලුත් ගමනක් යන්න.
ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கும் பல்வேறு தரப்பினரும் இதன்போது கருத்து வெளியிட்டனர்.
අපි ආයෙත් පාරට වැටෙයි කියලා කියන්නේ යම් පදනමක් ඇතුව විශ්වාසය අපිට කඩ කරගන්න බෑ.
மேடையில் கதைக்கும் அவர்கள் வந்தால் மீண்டும் வீதியில் விழுவோம் என கூறுவதில் அடிப்படை இருக்கிறது.
අද සංචාරක වැඩසටහන රඳා පවතින
நம்பிக்கை எம்மால் சீர்குலைக்க முடியாது. நம்பிக்கை மீதே இன்று சுற்றுலா நிகழ்ச்சி திட்டம் இருக்கிறது. நாட்டில் பிரச்சனை இல்லை என கூறி மீண்டும் நெருக்கடிக்குள் சென்றால் அவர்கள் வரமாட்டார்கள். எமக்கு வருமானம் இல்லாமல் போகும், தொழிலும் இல்லாமல் போகும். எமது ஏற்றுமதி அந்த நம்பிக்கையிலேயே தங்கியிருக்கிறது. நாம் நிலையாக முன்னோக்கி செல்கின்றோம் என்ற நம்பிக்கை சீர்குலைந்தால் அவர்களது நாட்டுக்கு பொருட்கள் வராது என்ற அச்சம் அவர்களுக்கு ஏற்படும். இவ்வாறு ஏற்கனவே பொருளாதாரம் முழுமையாக வீழ்ச்சியடைந்தது. நாம் அந்த இடத்துக்கு செல்ல முடியாது. நாம் முன்னோக்கி செல்ல வேண்டும். இரவு விழுந்த குழியில் பகலில் விழ தேவையில்லை.
සම්පූර්ණයෙන් වැටෙනවා. අපි එතෙන්ට යන්න බෑ. අපි යන්න ඕනි ඉදිරියට. රෑ වැටිච්ච වලේ දවල් වැටෙන්න ඕනේ නෑ.
අපූරු ඩබලක් ඉන්නවා සජිත් රාජපක්ෂයි නාමල් ප්‍රේමදාසයි. දෙන්න නියම පියානෝ වාදකයෝ.
வித்தியாசமான ஜோடி உள்ளது. சஜித் ராஜபக்ச மற்றும் நாமல் பிரேமதாச இருவரும் பியானோ வாசிக்கின்றனர்.
சஜித் ராஜபக்சவின் திறமை எமக்கு தெரியும். நாமல் பிரேமதாச எம்முடன் இருக்காவிட்டாலும் அவர் தனது உரிமைக்காக பாடுபடுவதை நாம் காண்கின்றோம். ஹிரு அலைவரிசையுடன் இருக்கும் உடன்படிக்கை என்னவென நான் சஜித் ராஜபக்சவிடம் அறிய விரும்புகின்றேன். அதனை வெளிப்படுத்துங்கள். இன்னும் சில மணித்தியாலங்கள் உள்ளன. அந்த டீல் என்னவென்பதை நாம் அறிய வேண்டும். அவர் தன்னிடம் அரசியல் டீல் இல்லை என்கின்றார். அவரது பின்னால் செல்வோரை கடவுளே காக்க வேண்டும்.
එතුමා මගේ දේශපාලනයේ ඩීල් නැහැයි කියනවා. අනේ දෙයියනේ, ඔය එතුමා පස්සෙන් ඉන්න අයටත් දෙයියන්ගේම පිහිටයි.
சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட மற்றுமொரு தேர்தல் பிரசார கூட்டம் காலி சமநல விளையாட்டு மைதானத்தில் இன்று மாலை நடைபெற்றது.
சேர்ந்து ஒன்றாய் நாடமைப்போம், ஒரு மனதாய் நாம் சிந்திப்போம்.
අද රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිතුමා
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று இந்த நாட்டை பொறுப்பேற்று இந்த நாட்டை ஆசியாவில் உயர்ந்த நாடாக மாற்றுவதற்கு உள்நாட்டு சர்வதேச சக்திகள் விருப்பம் இல்லாமல் இருக்கலாம். மிகவும் கவனமாக நாங்கள் செயற்பட்டிருக்கலாம். அதனாலேயே கூறினேன், ரணிலுக்கு பொருத்தமான யாரேனும் இந்த போட்டியில் இருக்கின்றார்களா என பட்டியலை உற்று பாருங்கள். அதோ இருக்கின்றனர் எம்மிடமிருந்து பிரிந்து சென்று பால் குடிக்கும் குழந்தைகள். அவரால் நாட்டை கொண்டு நடத்த முடியுமா?
අර ඉන්නවා අපෙන් කැඩිලා ගියා කුක්කු බබා. එයාට රටක් කරන්න පුළුවන්ද? සජිත් ප්‍රේමදාස
சஜித் பிரேமதாசவிடமும் தற்போது புதிய டீல் ஒன்று உள்ளது. என்ன அது? ராஜபக்சாக்கள் இருப்பதால் அரசாங்கத்தை பொறுப்பேற்க முடியாது என ஒவ்வொரு நாளும் கூறியவர் இன்று நாமல் ராஜபக்சவுடன் திருட்டு ஒப்பந்தம் ஒன்றினை மேற்கொண்டுள்ளார். அந்த ஒப்பந்தம் என்னவென்றால் ரணில் விக்ரமசிங்கவை தோற்கடிக்கும் ஒப்பந்தம். அதற்கு சஜித் பிரேமதாசவுடன் நாமல் ராஜபக்சவும் இன்று இணைந்துள்ளனர். சஜித் பிரேமதாச ராஜபக்சாக்களுக்கு எதிராக ஒரு வார்த்தையேனும் பேசுவதை தற்போது பார்த்துள்ளீர்களா? நாமல் சஜித் பிரேமதாசவுக்கு எதிராக ஒரு வார்த்தையேனும் பேசுவதனை தற்போது பார்த்துள்ளீர்களா? இல்லை. அதுவே அந்த டீல். புரிந்து கொள்ளுங்கள்.
මේක තේරුම් ගන්න.
අපි හැම එක්කෙනාට සමහරට තිත්ත බේත් ගන්න සිදු වෙනවා.
நாம் அனைவரும் சில வேளைகளில் கசப்பான மருந்தை உட்கொள்ள நேரிடுகின்றது. அதுவே எனக்கும் நடந்தது. அதனூடாக நாம் பலமடைந்துள்ளோம். இந்த நாட்டின் பொருளாதாரத்திற்கு புதிய கட்டமைப்பு ஒன்று தேவை. நாம் கையேந்தி செல்லும் நாடா, மீண்டும் கையேந்தி செல்ல போகும் நாடா, அல்லது சுய மரியாதையை வைத்துக் கொண்டு இருக்கப் போகின்றோமா? மரியாதையுடன் இருப்போம். முழு நாடும் மீண்டும் கையேந்த வேண்டிய தேவையில்லை. அதனாலேயே நான் கூறுகின்றேன், நாம் இந்த ஒப்பந்தத்துடன் முன்னோக்கி செல்வோம். எனது எதிர்க்கட்சியினர் என்ன கூறுகின்றனர்? முன்னாள் அமைச்சர் அனுரகுமார திசாநாயக்க என்ன கூறுகின்றார்? முன்னாள் அமைச்சர் சஜித் பிரேமதாஸ் என்ன கூறுகின்றார்? மீண்டும் இதனை ரத்து செய்து புதிய கடன் ஒப்பந்தம் ஒன்றை மேற்கொள்ளப் போகின்றார்களாம். அது நடக்காத காரியம். I M F அமைப்பு இதனை மாற்றாது என பணிப்பாளர் ஜூலி கொச்செக் கூறினார். தேர்தல் நிறைவடைந்து இரண்டு வாரங்களில் தேர்தல் நிறைவடைந்து இரண்டு வாரங்களில் இந்த வேலை திட்டங்களை நிறைவு செய்வதற்காக அவர்கள் இங்கு வரவுள்ளனர்.
வங்குரோத்தின் நிலைமை முழுமையடைந்து விட்டதாக அவர்கள் கூறுவர். அவர்கள் அவ்வாறு வரும் வேளையில் இல்லை, நாம் இதனை புதிதாக செய்ய போகின்றோம் என கூறினால் என்ன நடக்கும்? ஒப்பந்தம் அவ்வளவுதான். நிதி வழங்குவதும் நடைபெறாது. ஒரு டொலரின் பெறுமதி ஐநூறு ரூபாவாக மாறும். ஐநூறு ரூபாவாக மாறுவது சிறந்ததா? முன்னாள் அமைச்சர் அனுரகுமார திசாநாயக்க என்ன கூறுகின்றார்? இதனை நிவர்த்தி செய்ய முடியுமா? எனது ஆட்சியின் கீழ் பொருளாதாரம் வளர்ச்சி அடைந்ததாக அவரே கூறினார். இதற்கு மேல் வேறு என்ன வேண்டும்? அரைவாசி நேரங்களில் எமது முறைமை நடைமுறைப்படுத்தப்படும் என அவர் கூறுகின்றார். அவ்வாறாயின் அவருக்கு கொடுத்து பயனில்லை அல்லவா? ஆகவே அதனை நான் செய்து காண்பிக்கின்றேன். ஒன்றரை வருடங்கள் செய்து பார்த்து முடியவில்லையாயின் ஒப்படைத்துவிட்டு செல்கின்றேன் என அவர் கூறுகின்றார். அவரால் செய்ய முடியாது என்பதே இதன் அர்த்தமாகும்.
යන්න බැහැ කියනවා.
இந்த நாட்டில் வடக்கு, கிழக்கு, மேற்கு, தெற்கு ஒவ்வொரு பகுதியும் போகும்போதும் ஜனாதிபதிக்கு நாங்கள் ஆதரவு, ஜனாதிபதிக்கு ஆதரவுன்னு சொல்றாங்க. என்ன காரணம்னு சொல்லி கேட்டா அவங்க சொல்ற ஒரே காரணம் என்னன்னா, எந்த ஜனாதிபதி வேட்பாளரும் இருபத்தி ரெண்டாம் தேதி போய் கேஸுக்கோ பஸ்ஸுக்கோ பெட்ரோலுக்கோ போலிங்ல நிக்க போறது இல்ல. நாங்க நிக்கிற மாதிரி ஆகி போயிரும் சரியான ஜனாதிபதியை நாங்க தேர்வு எடுக்கலனா. இந்த நேரம் ட்ரையல் பார்க்கிற நேரம் இது கிடையாது. இந்த நாட்டில் அனைத்து மாவட்டங்களும் மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு பாதிப்பான நிலைமையில இருந்தப்ப ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து இந்த நாட்டை முன்னெடுக்கலைன்னா நம்ம மிகுந்த ஒரு பாதகத்துக்கு தள்ளப்பட்டிருப்போம். அவருக்கு இங்கே மட்டும் இல்லை, மலையத்தில் தமிழ் மக்கள் மலைய மக்கள் வாழ்கிற ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை ஜனாதிபதி அவர்கள் வெற்றி பெறுவார்.